இது சண்டே எடுத்த வீடியோங்க. என் பையனோட பர்த்டே ஆனனால gift வாங்குறதுக்கு வேண்டி போனதாங்க. ஒவ்வொரு வாட்டியும் gift அவனுக்கு பேக் பண்ணி கொடுத்துருவேன். இந்த வாட்டி தான் அவன் ஆசைப்பட்டு, ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டான், நான் பார்த்து வாங்கணும், எனக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு கடையில் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு, சரி கடையில் போயே கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துட்டோங்க. ஓப்பன் பண்ணியே அவனே பார்த்து அவனே இது பண்ணி வாங்கிட்டு பேக் பண்ணி நாங்கள் கொடுத்தோம் கையில். இது பர்த்டேக்கு அன்னைக்கு எடுத்ததுங்க. என் பையனோட பேர் நக்குலாங்க. நான் கூப்பிட்றது சாய் சாயின்னு தான் கூப்பிடுவேன். எனக்கு சாய்பாபா ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பேர் அவனுக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வீட்டில் அது கூப்பிட்டுட்டு இருப்பேன். இது பர்த்டேக்கு அன்னைக்கு கேக் கட் பண்ணதுங்க. திங்கக்கிழமை அவனோட பர்த்டே. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் ஃபோட்டோ போட்டிருந்தேன் போஸ்ட்டில். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க எல்லாருக்கும்.
Happy birthday to you. Happy birthday to dear Sai. Happy
Cake cut பண்ணி முடிச்சிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் 4 பசங்களை கூப்பிட்டு கேக் கட் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நிறைய பேர் வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி பர்த்டே வரக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி மாதத்தை என்ன தொடங்குவாங்கங்க. எங்கள் வீட்டில் ஒண்டியாக தான் இப்படியா, உங்கள் வீட்டில் இதே மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். இனி 2 மாதம் இருக்குது, இனி 1 மாதம் இருக்குன்னு சொல்லி எண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.